ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி. ஓம் ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த நவராத்திரி திருவிழா சமயம் நாம் தீயவற்றை அழித்து வெற்றியே கொண்டாடும் விஜயதசமியை கொண்டாட உள்ளோம். அம்பிகையானவர்கள் ஞானமே வடிவானவர்கள். ஆகவே இந்த இருநூற்றி முப்பத்தி ஓராவது பதிவில் பகவத்கீதை தலைகீழ் தொங்கும் மரம் ரகசியம் என்ற ஞானத்துக்கு உண்டான ஒரு பதிவை இப்போது நாம் காண இருக்கிறோம். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறுவிடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்சமயம் யூடியூபில் சகோதரர் திரு பி கே சரவணகுமார் அவர்களுடன் எடுத்த ஒரு நேர்காணலில் எவ்வாறு செய்து வருகிறேன் என்பது பற்றி விளக்கமாக கூறியிருக்கிறேன். அந்த விவரமானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுபவர்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். நான் சிறு வயதில் பதினைந்து வயதுக்குள் இருக்கும் முதன் முறையாக பகவத்கீதையை படித்தேன். புரிந்தும் புரியாமலும் பல வரிகள் இருந்தாலும் சுத்தமாக புரியாத வரி என்று ஒன்று இருந்தால் அது மேலே வேருள்ளதும் கீழே கிளைகள் உள்ளதுமான தலைகீழ் தொங்கு மரம்தான். பதினைந்தாம் அத்தியாயம் புருஷோத்தம யோகம் என்ற தலைப்பில் சம்சார விருட்சம் என்ற இந்த மரம் பற்றிய அதன் மகத்துவம் பற்றிய விஷயங்களை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறுகிறார். இம்மரத்துக்கு இங்கு வடிவம் தென்படுவதில்லை, முடிவில்லை, துவக்கமில்லை, இருப்புமில்லை. வலுத்து வேரூன்றிய இந்த அசுவத்த மரத்தை பற்றின்மை என்னும் உறுதியான வாள் கொண்டு வெட்ட வேண்டும் என்று கூறுகிறார். எப்பதம் பெற்றும் பிறப்பெடுப்பதில்லையோ அது அப்பால் தேடத்தக்கது. எவரிடத்தில் பண்டை தொழில் பெருகி வந்ததோ அந்த ஆதி புருஷனை சரணடைகிறேன் என்று கூறுகிறார்.
பிறப்பெடுத்து பூமிக்கு வந்த மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீகிருஷ்ணர் யாரை அவ்வாறு கூறுகிறார்? அதேபோல் ருத்ராவதாரியான திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் மூத்தவரான ஆதிசிவன் ஓர் லிங்கத்தின் முன் அமர்ந்து யாரை தியானிக்கிறார்? திருமாலின் தொப்புள் கொடியில் தோன்றிய பிரம்மாவின் அவதார காரணத்துக்கு மூல காரணம் யார்? இதை அறிந்து கொள்ள நாம் திருமூலர் திருமந்திரத்தில் பாயிரம் ஒன்பது நூற்றி நான்காவது பாடலாக வரும் மும்மூர்த்திகளின் முறைமை என்ற பாடலுக்கு அது விளக்கும் மூல கருத்துக்கு செல்ல வேண்டும். ஆதி பிரானும் அணிமணி வண்ணனும் ஆதி கமலத்து அலர் மிசையானும் சோதிக்கில் மூன்றும் தொடர்ச்சியில் ஒன்றெனார் பேதித்துலகம் பிணங்குகின்றார்களே என்பது அப்பாடல். அதன் பொருளை பார்ப்போம். ஆதியிலிருந்து அனைத்திற்கும் ஆரம்பமாக இருக்கின்ற ருத்திரனும் அணிகின்ற மணிகளைப் போன்ற நீல நிறம் படைத்த திருமாலும் படைப்பு தந்தையாக தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மனும் ஆகிய இவர்கள் மூவரும் யாரென்று ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள தொழிலில் தனிப்பட்டு நின்றாலும் அவர்களுக்குள் இயங்கும் சிவத்தின் தொடர்ச்சியில் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள் என்பதை உணரலாம். இதை அறியாமல் வேறு வேறாக பிரித்து இதில் யார் பெரியவர் சிறியவர் என்ற தேவையில்லாத குழப்பத்தில் மக்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டு துன்பப்படுகிறார்கள் என்று கூறி வருந்துகிறார் திருமூலர். இக்கருத்தை வலியுறுத்தத்தானே திருப்பதி பெருமாளுக்கு மார்கழி மாதத்திலும் வில்வார்ச்சனை செய்யப்படுகிறது. மகா சிவராத்திரியில் க்ஷேத்திரபாலிகா உற்சவத்தில் உற்சவர் வைர விபூதி நெற்றிப்பட்டை அணிந்து திருவீதியுலா எழுந்தருளுகிறார். தன்னில் சரிபாதியான மகாவிஷ்ணுவை நிந்திப்பவன் எவனோ அவன் நூறு கோடி பிறவிகள் எடுத்தாலும் என்னை அடைய மாட்டான் என்று சிவகீதையில் ஸ்ரீராமரிடம் சிவன் கூறுகிறார். சங்கரன் கோவிலில் சங்கர நாராயணராக காட்சி தருவதன் காரணமும் அதுதானே. குற்றாலத்தில் ஹரியும் ஹரனுமாக எழுந்தருளி அருள்பாலிக்கும் குற்றாலநாதர் இது குறித்த சிறப்பு செய்தியை ஹரியை ஹரிஹரனாக்கிய இலஞ்சி முருகர் பதிவு இருநூற்று இருபத்தி எட்டில் நீங்கள் காணலாம். குற்றாலநாதர் பற்றிய விவரம் அதில் தெளிவாக கூறப்பட்டு உள்ளது. சதுரகிரியில் சுந்தர மகாலிங்கத்தை தரிசிக்கச் செல்வோருக்கு வழியில் இரட்டை லிங்கம் என்று ஒன்று இருக்குமே, அது பற்றிய கதையில் ஒரு கணவன் மனைவிக்கு ஹரியே ஹரனாகவும் ஹரனே ஹரியாகவும் தோற்றமளித்ததுதானே விளக்கப்பட்டு இருக்கும். சரி, இப்போது முக்கியமான தலைப்பின் காரணத்துக்கு வருவோம். தலைகீழ் சிருஷ்டியான தொங்கு மரத்தின் ஆணி வேர்களாக மும்மூர்த்திகளும் அவர்களது ஒளி உலகமும் பூமிக்கும் விதையாக உள்ள இறை உலகிற்கும் இடையில் உள்ளது. ஆனால் சிருஷ்டியின் மூல விதை யார்? பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள் வராத மும்மூர்த்திகளுக்கும் தலைவரான சதாசிவம் என்று அழைக்கப்படும் செம்பொன் நிற பரந்தாமம் அல்லது பரலோகத்தில் இருக்கும் உருவற்ற ஒளிப்புள்ளியான பரமாத்மாவே அவர். இவரைத்தான் ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு என்று மகான் பட்டினத்தாரும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று மகான் திருமூலரும் அழைக்கின்றார்கள். பரலோகத்தில் இருக்கும் பரமபிதா என்று கிறிஸ்தவர்களும் அல்லாஹ் என்று இஸ்லாமிய பெருமக்களும் அழைக்கின்றனர். அண்ட சராசரங்கள் எவ்வாறு தோன்றின என்று ஆராயும் பல அறிவியலாளர்களும் அது ஒரு புள்ளியிலிருந்தே தோன்றி விரிவடைகின்றன, பின்னர் அதற்குள்ளேயே ஒடுங்குகின்றன என்பதை ஒப்பு கொள்கிறார்கள். அவ்வாறு விரிவடையும் சக்தியே மனோன்மணி என்ற ஆதிபராசக்தியாகும். தன்னிகரற்ற தரணி பீடம் பதிவு நூற்றி இருபத்தி எட்டில் இந்த சக்தியானவர்கள் எவ்வாறு மும்மூர்த்திகளுக்கும் அருள் புரிகிறார்கள் என்று காணலாம். குற்றாலத்தில் இவர்கள் ஸ்ரீசக்கர பீடம் உள்ளது. இப்பதிவை அவசியம் காணுங்கள். ஆதி காலம் தொட்டு மக்களின் மனதில் சூட்சுமமாக இந்த தலைகீழ் மரம் பற்றிய ஞானம் இருந்துள்ளது. இஸ்லாம் கிறிஸ்தவ மதங்களுக்கு முற்பட்ட யூத மதத்திலேயே இது போன்ற ஒரு அமைப்புடன் கூடிய விளக்கம் உள்ளது. இதில் கேத்தர் என்ற கருநீல நிறம் உச்சியில் உள்ளது. அது ஹையஸ்ட் கிரவுன், அதாவது உயர்ந்த கடவுளின் பீடம் என்று காட்டுகிறது. கீழே பல பிரிவுகள் உள்ளன. இந்த தலைகீழாக தொங்கும் கிறிஸ்துமஸ் மரத்தை பாருங்கள். இது லண்டனில் உள்ள டேட் பிரிட்டன் மியூசியத்தில் மேலிருந்து தொங்கும் தங்க வேர்களால் செய்யப்பட்டது. கண்ணாடி உத்தரத்தில் தொங்கும் இது ரெண்டாயிரத்தி பதினாறில் வடிவமைக்கப்பட்டது. இதன் கருத்தை அவர்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றனர். பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்ற ட்ரினிட்டி மூன்றின் நிலைகளாக அவர்கள் கருதுகின்றனர். ஆனாலும் மேலிருப்பது அனைத்திலும் உயர்ந்தது என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள இயலுகிறது. அல்லாஹ் என்ற பரம்பொருளின் செயல் விளக்கமும் திருக்குரானில் தெளிவாக கூறப்பட்டு உள்ளது. யாவற்றுக்கும் முந்தியவனும் அவனே, பிந்தியவனும் அவனே, பகிரங்கமானவனும் அவனே, அந்தரங்கமானவனும் அவனே. மேலும் அவன் அனைத்து பொருட்களையும் நன்கறிந்தவன். அல் குரான் ஐம்பத்தி ஏழு மூன்று.
இது தூய்மையான அல்லாவின் பெயரான அல் அவல் வல் ஆகிர் என்பதை நம்புவதால் ஏற்படும் பிரதிபலிப்பு என்கின்றனர் இஸ்லாமிய பெருமக்கள். நம்மை உண்மையில் மகிழ்ச்சி கொள்ள வைப்பது எது? தற்சமயம் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் அனைவரையும் மகிழ்ச்சி கொள்ள வைத்த பாகிஸ்தானின் தங்கம் வென்ற ஈட்டி எறியும் வீரர் அர்ஷத் நதீம் மற்றும் வெள்ளி வென்ற இந்திய வீரர் நீரஜ் சோப்ராவின் இணைப்பிரியாத நட்புறவா? அவர்கள் தாய்மார்கள் மற்ற பிள்ளையை தன் பிள்ளையாக பாவித்து கூறிய உணர்வு பூர்வமான வார்த்தைகளா? இல்லை, ஒருவருக்கொருவர் போர் என்று கூறிக்கொண்டு மத இன கலவரங்கள் கொண்டு வெட்டி சாய்ப்பதா? இந்த புரிந்துணர்வு வந்துவிட்டால் எப்போதும் வாழ்வே ஒரு கொண்டாட்டம்தான். இல்லாவிட்டால் இப்போது உள்ள உண்மை நிலை போன்ற மத இன மொழி ஜாதி வெறி திண்டாட்டம்தான். மனிதனை மனிதன் அழிக்க ஆயிரம் மடங்கு அதிகமான அணு ஆயுதங்களை தயாரித்து வைத்துள்ளான். அவற்றை பிரயோகப்படுத்தி மூன்றாவது உலகப் போர் மூலம் உலகம் அழியும் நாள் வெகு விரைவில் வர உள்ளது. இதை நான் சொல்லவில்லை. அணு ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்ட இரண்டாம் உலகப் போருக்கு சில ஆண்டுகள் முன்னரே இவ்வாறு ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட போகின்றன. அதன் மூலம் உலகமானது இன்னும் நூறு ஆண்டுகளில் அழிவை சந்திக்க உள்ளது என்று அந்த ஏக பரம்பொருளான நம்மால், அதாவது இந்துக்களால் சதாசிவம் என்று அழைக்கப்படுகின்ற பரம்பொருளே அப்போது ஒன்றுபட்ட இந்தியாவில் தற்சமயம் பாகிஸ்தானில் உள்ள ஹைதராபாத் சிந்து மாகாணத்தைச் சேர்ந்த வைர வியாபாரி திரு லேக்ராஜ் என்று அழைக்கப்பட்ட தனது ஊடகத்துக்கு தெரிவித்தார். அத்துடன் இந்த கொடுமைமிக்க கலியுகம் முடிவுறப் போகிறது என்றும் அடுத்து தங்கமயமான தேவதைகள் வாழும் சத்தியயுகமானது விரைவில் வரப்போகிறது என்றும் தெரிவித்தார். இவ்வாறு புதியதோர் உலகம் படைக்க அவர் தேர்ந்தெடுத்த கருவியே பின்னாளில் பிரம்மபாபா என்று அழைக்கப்பட்டார். ராஜஸ்தானில் மவுண்ட் அபுவில் அவர் தோற்றுவித்த பிரம்மகுமாரிகள் இயக்கமானது உலகெங்கிலும் பரவி பிரம்மபாபா மூலம் சிவன் கூறிய போதனைகளை முற்றிலும் இலவசமாக பரப்பி கொண்டுள்ளது. சத்குரு என்றால் சத்தியமான குரு. அவர் ஏக குருவான பரம்பொருளே. அவர் தரும் முக்கியமான செய்தி என்னவென்றால், நாம் அழியக்கூடிய உடல் அல்ல, அழிவற்ற ஆத்மா என்பதுதான். அது புருவ மத்தியில் நட்சத்திரமாக ஜொலித்து கொண்டிருக்கிறது. நீ அந்த ஆத்மா என்பதை உணர்ந்து அந்த ஆத்ம ஜோதியை மறைக்கும் மாயா சக்திகளான காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற மரத்தின் தொங்கும் வேர்களை அறுத்தால் உனது ஆத்மா இவ்வுடலில் இருந்து விடுபட்டு பரமாத்மாவான மரத்தின் விதையாக விளங்கும் என் உலகிற்கு வந்து சேரும். அதற்காக என்னை நீ பரமாத்ம ஒளி சொரூபமாக எப்போதும் தியானித்து வா. அப்படி வாழ்ந்தால் அடுத்து தேவதைகள் வாழும் சத்திய யுகத்தில் முதல் குழந்தையாக ஆலிலையில் பிறக்கும் ஸ்ரீகிருஷ்ணரே சத்தியநாராயணராக வாழும் தங்க யுகத்தில் வாழும் பாக்கியம் கிடைக்கும். இல்லாவிட்டால் கலியுக இறுதியில் உலகப் போரால் மின்சாரம், காவல் விடுதி, வங்கிகள், செல்லும் இடங்கள், இன்டர்நெட் வசதி என்று ஏதும் இல்லாத நிலையில் மிகவும் கீழான நிலைக்கு தள்ளப்பட்டு அடிமேல் அடி வாங்கி பின் தாங்க முடியாமல் என்னை ஒரு கணம் நினைத்து என் லோகம் வருவாய். பின்வரும் பிறவியும் துன்பங்கள் நிறைந்த இந்த நரகலோகத்திலேயே வாய்க்கும். உலக அழிவு சமயம் கோடீஸ்வரனுக்கு கூட ஒரு ரொட்டி துண்டோ தண்ணீரோ கிடைக்காது. இதை இப்பொழுது நடந்த உக்ரைன் யுத்தத்தில் கூட பார்க்கலாம். நேற்று வரை கோடீஸ்வரனாக இருந்தவர்கள் பலர் மறுநாள் பிச்சைக்காரனாக ஆகிவிட்டார்கள். ஆனால் என்னை நம்பி மாய உலகை துறந்து வாழுபவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் என்னையே நினைத்து இருப்பதால் எப்போதும் பற்றற்று பேரானந்த நிலையிலிருந்து என்னை வெண்ணெயிலிருந்து உருவிவிட்ட முடி போல் உயிர் இலகுவாக பிரிந்து அடைவார்கள் என்று கூறுகிறார். இதில் நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? யூடியூபிலும் சகோதரர் திரு பி கே சரவணகுமார் போன்றோர் முரளி பற்றிய விவரங்களை விவரமாக எடுத்துரைத்து வருகிறார்கள். நான் மனமாற்றம் பெற்றதற்கு மூல காரணமே அவர் சொற்பொழிவுகளை கேட்டதால் தான். மாற்றம் ஒன்றுதான் எப்போதும் மாறாதது. அது நீங்களாக மாறுவதாக இருக்க வேண்டும். காலத்தின் கட்டாயத்தினால் துன்பத்தினால் வேறு வழியில்லாமல் மாறுவதாக இருக்கக்கூடாது. இந்த நவராத்திரி திருவிழா சமயத்தில் மனமாயை இருளகற்றி ஒளியூட்ட அந்த நவதேவியரின் தலைவியாகிய அன்னை துர்க்கையை பிரார்த்தித்து ஜெயம் தரும் விஜயதசமியை கொண்டாடுங்கள். அன்னை சரஸ்வதியின் ஞானமும் மகாலட்சுமியின் அருட்கடாட்சமும் உங்களுக்கு ஒருங்கே கிட்டட்டும். அவர்களின் தலைவரான ஏக இறைவன் சதாசிவமும் உங்களை மனமாற ஆசீர்வதிக்கட்டும். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.